Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா ராதிமா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ரெசிபி பார்க்க போகிறீங்கன்னா சாட்டர்டே லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கீரை பொரியலை ரெடி பண்ணிடலாங்க. பாலாக்கீரையும் வெந்தயக்கீரையும் வச்சு நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். ஸோ பாலாக்கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன். பார்க்க நிறையா இருக்கும், நீங்கள் சமைக்கும்போது பாருங்கள் அப்படியே சுருங்கிரும் உங்களுக்கு. அப்புறம் வெந்தயக்கீரை என்கிட்ட இவ்வளோ தான் இருந்துச்சு. ஸோ அதையும் பொடியாக வெட்டி வச்சுட்டேன். ஸோ கொஞ்சம் கசக்கும். இந்த மாதிரி நம்ம மற்ற கீரையோட கலந்து சமைக்கும்போது உங்களுக்கு அந்த கசப்பு அந்த அளவுக்கு தெரியாது. அதனால நான் இதோட சேர்த்து சமைக்கிறேன். நான் எப்போவுமே பாலாக்கீரை வெந்தயக்கீரையும் கம்பைன் பண்ணி கீரை மசியலும் பண்ணுவேன், சூப்பராக இருக்குங்க. சரி, எப்போவுமே அது பண்ணுறோமேனு இன்றைக்கி நான் பொரியல் பண்ணுறேன். நீங்கள் எந்த டைப் வேணாலும் இந்த மாதிரி கம்பைன் பண்ணி எடுத்துக்கலாம். வேறு அரைக்கீரை சிறுக்கீரைன்னு எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா பேனில் ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டேன், நல்லெண்ணெய். அது சூடாயிருச்சு. நம்ம கடுகு சீரகம் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து அந்த நெக் ஹோல்டரோட அந்த என்ன சொல்கிறதுங்க ட்ரைபேட் வச்சு தான் நான் வீடியோ கேப்சர் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் உங்களுக்கு அந்த வீடியோ கிளிப்பிங் எல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படின்னு ஷேக் ஆகிறதோ கொஞ்சம் இதாச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா பொரியட்டுங்க நம்ம தாளிப்பு. நமக்கு அந்த கடுகு சீரகம் எல்லாம் வெடித்ததுக்கப்புறமா இங்கே வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேங்க. ஒரு முழு வெங்காயத்தில் ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நமக்கு இருந்தால் போதும். வெங்காயம், அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக பூண்டு. ஸோ பூண்டு சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நமக்கு ரொம்ப தேவைப்படாது. நான் சொன்ன மாதிரி ஒரு ஸ்பூன் அளவு இருந்தால் போதும். ஏன்னா கீரை பொரியலுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கீரை தான் நிறையா இருக்கணும் ஐட்டம். இந்த வெங்காயம் இதெல்லாம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாயை இந்த மாதிரி கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வேணாங்கிறப்போ எடுத்துடலாம். ஸோ கீரையும் பச்சையாக இருக்கா, ஸோ இதுவும் நீங்கள் பொடி பொடியாக வெட்டி போட்டிங்கன்னா தெரியாது நமக்கு. ஸோ நல்லா வதங்கி வரட்டும். ஏன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம கீரையை சேர்த்துடலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடியாக வெட்டி வச்சுக்கோங்க. ஸோ நமக்கு நல்லா வந்து சுருங்கிடும். இப்போ நீங்கள் பெருசு பெருசாக நீங்கள் வெட்டி போட்டிங்கன்னா சுருங்கும்போது கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். ஸோ நல்லா பொடியாக வெட்டி போட்டிங்கன்னா உங்களுக்கு சுருங்கும்போது இன்னும் அப்படியே பொடியாயிரும் அண்ட் சூப்பராக இருக்கும். கீரையை ஃபுல்லாக சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாங்க. இன்னும் நம்ம உப்பு சேர்க்கலைங்க. ஸோ கீரை கொஞ்சம் வதங்கி சுருங்கினதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். ஏன்னா கீரையோட குவான்டிட்டி வந்து நமக்கு சுருங்கின பிறகு தான் தெரியும் எந்த அளவுக்கு வந்து குறைஞ்சிருக்குன்னு. ஸோ முன்னாடி நம்ம உப்பு சேர்த்துட்டோன்னா கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சுன்னா அப்புறம் நல்லா இருக்காது. அதனால் கடைசியாக தேங்காய் போட்டு இறக்குனா முடிஞ்சதுங்க. கீரை வெந்ததுக்கப்புறம் சூப்பராக இருக்கும். ரைஸில் போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது எனக்கு வந்து கீரையை ரைஸில் போட்டு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா கிளற கிளற எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்கள் கீரை. ஸோ நீங்கள் தண்ணியே சேர்க்கக்கூடாது கீரை பொரியலுக்கு. மெயினாக இந்த பாலாக்கீரைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தன்னை போல் அவ்வளோ தண்ணி விடும். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோன்னா லைட்டாக உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டுடலாங்க. இந்த அளவுக்கு ரெடியூஸ் ஆன பிறகு நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. ஸோ that உங்களுக்கு உப்பு ரொம்ப தேவைப்படாது கீரைக்கெல்லாம். இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்துட்டு நம்ம லிட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. நமக்கு அந்த வெந்தயக்கீரையெல்லாம் கொஞ்சம் வெந்து வரணும். இந்த தண்ணியிலேயே அது வெந்து வரணும். ஸோ மூடி வச்சுட்டு வெந்ததுக்கப்புறம் தண்ணியெல்லாம் ரெடியூஸ் ஆன பிறகு தேங்காய் போட்டு இறக்கிடலாங்க. ஸோ சமைச்சிட்டு இருக்கும்போது கதவு தட்டுற சத்தம் கேட்டுச்சு. என்னென்னு பார்த்தா பார்சல் வந்திருக்கு. ஸோ இத்தனை பார்சல் வந்திருக்குங்க. வீட்டுக்கு தேவையான சில பொருள் வாங்கியிருக்கோம். ஸோ இதோட அன்பாக்சிங் வீடியோ எல்லாம் உங்களுக்கு ஷார்ட்ஸில் நான் போடுவேன், அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடுச்சுங்க. நான் வெந்ததுக்கப்புறம் திறந்து விட்டுட்டேன். ஏன்னா இன்னும் நல்லா தண்ணி ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ தண்ணியெல்லாம் நல்லா வந்து என்ன சொல்கிறது ஃபுல்லாக இதான பிறகு இங்கே தேங்காய் பூ நான் ஃப்ரோசன் தேங்காய் தான் எடுத்து நல்லா வார்ம் பண்ணி வச்சுருக்கேன். இதை எவ்வளோ தேவையோ எடுத்து நம்ம வார்ம் பண்ணி வச்சுட்டோன்னா போதுங்க. நம்ம ரெசிபியில் ஆட் பண்ணும்போது ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் மாதிரியே இருக்கும். ஏன்னா யூஎஸை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தேங்காய் முழுசாக வாங்கி வெட்டி துருவினதே கிடையாது. ஃப்ராசன் வாங்கி எவ்வளோ தேவையோ யூஸ் பண்ணிப்போம். இப்போ இதுக்கு தேவையான அளவு போட்டாச்சு, அவ்வளோதான். முட்டைக்கோஸ் பொரியல் தாங்க. முட்டைக்கோஸும் கடலைப்பருப்பும் சேர்த்த ஒரு பொரியல் தான். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு கடலைப்பருப்பை ஊற வச்சுட்டு குக்கரில் சேர்த்துட்டேங்க. அது கூடவே வந்து கோசையும் வெட்டி போட்டுட்டேன். வெட்டி போட்டுட்டு ஜஸ்ட் கொஞ்சமாக கால் டம்ளருக்கு தண்ணியை ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இதை வெங்காயம் போட்டு தாளிச்சு விட்டால் முடிஞ்சுது. அவ்வளோ தாளிச்சு விட்டுறலாங்க. அதே கடாயை லைட்டாக அலாசி வச்சுட்டேன் நான். தேவையான அளவு நல்லெண்ணெயும் ஊற்றியாச்சுங்க. ஜஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூனுக்கும் குறைவாக போதுங்க, அதுக்கு மேலே தேவைப்படாது. இது கூட கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வெடிக்க விட்டுருவோம். சீரகம் எல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இங்கே வந்து ஒரு வெங்காயத்தில் ஒரு கால் வாசி மட்டும் எடுத்து பொடியாக வெட்டி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாங்க. நமக்கு வெங்காயத்தோட வாசம் போனால் போதும், ரொம்ப டார்க்காக வதங்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச கோஸை சேர்த்துடலாம். நீங்கள் அந்த மாதிரி கோஸை வேக வச்சு சேர்த்து பாருங்கள், உங்களுக்கு ஆல்ரெடி வெந்திருக்குமா. ஸோ ஜஸ்ட் அந்த தண்ணி மட்டும், நம்ம ஊற்றின தண்ணி கொஞ்சம் இருக்கும், அது மட்டும் ட்ரை ஆனதும் நம்ம தேங்காய் பூ போட்டு இறக்கிடலாங்க. உப்பு சேர்த்துக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாங்க.
லைட்டாக வதங்கினா போதும்னு சொன்னேன். ஸோ வதங்கிடுச்சு. இப்போது தண்ணியோடு இதை சேர்த்துருங்க. இந்த தண்ணியை தூக்கி போடாதீங்க. அது ஜஸ்ட்டு நம்ம கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு இது பண்ணோம்னா அப்படியே சுருங்கிரும். ஸோ நல்லா கிளறி விட்டுட்டு பூ மாதிரி கிளறி விட்ருங்க. ஏன்னா ஆல்ரெடி வெந்தது இல்லையா, அதனால். ஸோ இதில் நான் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து சிறுபருப்போ இல்லை துவரம்பருப்போ உங்களுக்கு எது வேணுமோ அப்படி மாற்றி வேறு பருப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நமக்கு தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சுங்க கோஸில். அவ்வளோதான். நீங்கள் திறந்து அப்படியே நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஹை டு மீடியமில் வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா போதும். விட்டு விட்டு உங்களுக்கு தண்ணி சுண்டி சூப்பராக உதிரி ஆயிரும். இப்போது தேங்காய் பூ தூவிடலாங்க. இதை தூணாதாங்க அருமையாக இருக்கும். என்ன சொல்கிறதுனா நமக்கு வந்து பார்க்கவே அந்த பொரியலோட லுக்கே வந்து இதில் தான் இருக்கும். ஏன்னா இது போடலைன்னாலே சிம்பிளாக தெரியும் அது மாதிரி. ஸோ ஜஸ்ட் இப்படி ஒரு பரட்டு, அப்படி ஒரு பரட்டுங்க, அவ்வளோதான். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு அடுத்தது கத்திரிக்காய் குழம்பு வச்சாங்கன்னா அழகாக இந்த ஹாட் பேக்கில் மாற்றியாச்சுங்க. இது இந்தியாவிலேருந்து கொண்டு வந்தது. ஆல்ரெடி நான் இந்தியாவிலேருந்து என்னென்ன கொண்டு வந்தேன்னு காமிச்ச இதில் சொல்லியிருப்பேன். ஸோ இந்த குட்டி இதில் போட்டு வச்சாச்சு. சூடாகவே இருக்கும் சாப்பிட்ற வரைக்கும். கடைசியாக நம்ம மெயின் ரெசிபி பண்ண போகிறோங்க, காரக்குழம்பு, கத்திரிக்காய் காரக்குழம்பு. இதுக்கு வந்து அதே கடாய் தான் எடுத்து வச்சுருக்கேன், வேறு எதுவும் எடுக்கல. இதையே அலாசி 2 டேபிள் ஸ்பூனுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். ஏன்னா குழம்புக்கு கொஞ்சம் கூடுதலாக தேவைப்படும். தாளிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம். ஸோ இன்னும் கொஞ்சம் ஒட்டிகிட்ருக்கு, அதையும் உள்ளே சேர்த்துடலாம். ஸோ நல்லா வெடிக்கட்டும். ஸோ காரக்குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். ஜஸ்ட்டு ஒரு ஃபுல் வெங்காயத்தில் ஒரு கால்வாசி. நான் வந்து எப்போவுமே கம்மியாக தான் வெங்காயம் போடுவேன். காலுக்கும் அரைக்கும் இன் பிட்வீன் தான் ஒரு ரெசிபிக்கே எடுத்துப்பேன் நான். ஸோ அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு அதை பொடியாக வெட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, 3-4 பூண்டு, அரை தக்காளி, அப்புறம் ஒரு காஞ்ச மிளகாயை இது பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை இருக்குது. இதை மொத்தத்தையும் உள்ளே சேர்த்துறோம். இந்த காரக்குழம்பு, கத்திரிக்காய் குழம்பு இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் தனி தக்காளி தனியாக வதக்கணும்னு இல்லை. என்னை பொறுத்த வரைக்குங்க நான் மோஸ்ட்லி வந்து ஒன்றா போட்டே வதக்கிடுவேன். ஏன்னா அதுவும் நல்லாயிருக்கும். நமக்கு வந்து இப்போது வெங்காயம் நல்லா வதங்கி வரணும், அதுக்கப்புறம் தான் தக்காளி சேர்க்கணும்னு கிடையாது. ஒன்றாவே சேர்த்துருங்க, நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் வந்து எந்த கத்திரிக்காய் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி பச்சை கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். என் வீட்டுக்காரர் தான் இந்த கத்திரிக்காயை வச்சு நம்ம எதுவும் பண்ணது கிடையாது, இந்த வாட்டி இதை வாங்கி ட்ரை பண்ணுவோன்னாரு. ஸோ வாங்கிட்டு வந்து ஒரு 3 கத்திரிக்காவை இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன். இதை உள்ளே சேர்த்துடலாம். பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள், அப்படியே நைஸ் ஆயிடுச்சு. இப்போ கத்திரிக்காவை சேர்த்துடலாம். கத்திரிக்காவை சேர்த்துட்டு நல்லா கத்திரிக்காய் வதங்கணுங்க. உங்களுக்கு அப்படியே வந்து அந்த வதங்கினதே தெரியணும். அதுக்கப்புறம் நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
பார்த்திங்கன்னா புளித்தண்ணி நல்லா வந்து நான் சுடுதண்ணியில் ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு குட்டி லெமன் சைஸுக்கு நான் வந்து புளியை எடுத்து கரைச்சி வச்சுருக்கேங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி டைலூட் பண்ணியும் வச்சுருக்கேன். இப்போ இதில் மஞ்சத்தூள், குழம்புத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் கலந்து வச்சுக்கலாங்க. ஸோ டைரெக்டாக கத்திரிக்காய் வதங்கினதும் ஆட் பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு உரப்பு பிடிக்குமோ பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. எந்த தனியாகவும் கலந்துருக்கு. ஸோ நான் தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். இது கூட மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். ஸோ நான் இப்படி கரைச்சி வச்சுட்டு ஆட் பண்ணும்போது எனக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா குழம்புத்தூள். இது எங்கள் மாமியார் வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி கொடுப்பாங்க ஒவ்வொரு டைமும். ஸோ அது தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுறலாங்க. பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் பாதி வதங்கிடுச்சு. அந்த வதங்கினது எப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயோட அவுட்டர் சைடு பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு மாதிரி டார்க்காக வந்து மாறி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வதங்கினதும் இப்போ புளி தண்ணி சேர்த்துக்கிறோங்க. நம்ம ஆல்ரெடி எல்லாம் கரைச்சி வச்சுட்டோம். இப்போ உப்பு மட்டும்தான் சேர்க்கணும். இந்த புளி தண்ணியை சேர்த்துட்டு உப்பு சேர்த்துடலாங்க. ஸோ நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை உள்ளே சேர்த்துடலாம். இது பார்க்குறதுக்கு தண்ணியாக இருக்கும். உங்களுக்கு அப்படியே கொதிச்சு கொதிச்சு அப்படியே செமி திக்கான பிறகு நம்ம இறக்கிடுறோங்க. நான் அப்படி தான் பண்ணி இறக்குவேன். நீங்கள் தண்ணியாக வேணும்னா நீங்கள் தண்ணியான கன்சிஸ்டன்சிலே வச்சுக்கோங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் செமி திக்காக பண்ணி இறக்குவேன். அது ஆகும்போது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். தேவையான அளவு உப்பு. நீங்கள் கல்லுப்பு கூட சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி ரெசிபிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் நார்மல் சால்ட்டு தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு வாட்டி டேஸ்ட்டை பார்த்துக்கலாங்க. அந்த உப்பு காரம்லாம் டேஸ்ட்டு பார்த்தங்க, புளிப்பு காரம் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ இது நல்லா கொதித்து நமக்கு கத்திரிக்காயெல்லாம் வெந்து வரட்டுங்க. அந்த வெந்ததுக்கப்புறம் நீங்கள் கத்திரிக்காய் வெந்ததுக்கப்புறம் ஓப்பனில் வச்சு ஸ்லோ ஃப்ளேமில் அப்படியே இது வந்து ஒரு செமி திக்கார அளவுக்கு விட்டுறோம். அவ்வளோதான். இப்போதைக்கு மூடி வச்சிடறோம். இப்போ ஒரு 2-3 மினிட்ஸ் மூடி வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த திக்னஸில் இருக்குது. கத்திரிக்காவும் நல்லா வெந்துருச்சு. இப்படி டச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் வெந்தது. ஸோ உங்களுக்கு சப்போஸ் இந்த திக்னஸ் போதும்னா நீங்கள் இறக்கிடலாங்க கொத்தமல்லி தூவி. இல்லை இன்னும் கொஞ்சம் திக்கானா நல்லாயிருக்குன்னா வச்சு எடுக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் திக்னஸில் வரட்டும்னு வச்சு எடுக்க போகிறேன். ஸோ திறந்தே வச்சிடலாம். நீங்கள் ஒரு ஸ்லோ டு மீடியமில் இன்னும் கொஞ்சம் திக்கானதும் இறக்கிட்டோம்னா டன்னுங்க.
இன்றைக்கி என்ன சமைச்சோங்கிறது ஒரு வாட்டி பார்த்துடலாங்க. பாலாக்கீரை வெந்தயக்கீரை பொரியல், அதுக்கப்புறம் கத்திரிக்காய் காரக்குழம்பு, அண்ட் then கோஸ் பொரியலுங்க. கடலைப்பருப்பு போட்ட ஒரு பொரியல் அண்ட் அப்பளம் வறுத்து வச்சுருக்கேன். ரசம் வச்சுக்க மாட்டோம் இந்த மாதிரி காரக்குழம்பு பண்ணும்போது. வடகம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரைஸ் ரெடி, தயிரும் ரெடி. சாப்பிட வேண்டியது தான். வாங்க சாப்பிட்லாம்.
இன்றைக்கான வீடியோ பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேங்க. சாட்டர்டே எங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் மெனுன்னு பார்த்துருப்பீங்க. ஸோ சாப்பிட்டே முடிச்சிட்டோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு கமெண்ட்டில் போடுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். இன்றைக்கான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ராதிமா கிச்சனை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye, see you soon.